வணக்கம் கடகாதலன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கடல் சீற்றமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் மீனவர்கள் யாருமே கடலுக்கு போகலை. இந்த டைமில் வந்து வலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மணி வலை, இறால் பிடிக்கிற வலை, அதை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதை பார்க்க போகிறோம். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கடல் சீற்றமான சூழ்நிலையில் வலையை பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு வந்து வச்சோம். இப்போ கடல் நார்மலாகிற வரைக்கும் வலை வீட்டில் தான் இருக்கும். மணி வலை மணி வலை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்பாவும் அம்மாவும். கீங்கா பக்கம், வெயிட்டு பக்கம் வெயிட்டு பக்கம் கட்டிகிட்ருக்காங்க. கீங்கா பக்கம் கரெக்டாக இங்கே ஒரு லைன் அடையாளத்துக்கு நீளத்தில் வந்து ஆல்ரெடி அப்பா வந்து இங்கே ஒரு பத்து கட்டியிருப்பாங்க, அம்மா பத்து கட்டியிருப்பாங்க. இங்கேருந்து இந்த அளவு, இந்த டிஸ்டன்ஸ் முன்னாடி அந்த அளவு வச்சு அந்த அளவுபடி பத்து கட்டுவாங்க. இப்போ அம்மா பத்து கட்டுறதை பார்த்துட்ருக்கோம். அம்மாவுக்கு குரு அப்பா தான். அப்பா வலை வேலை செய்யும் போதெல்லாம் அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. பத்து கட்டிட்டாங்க. இப்போது வலை வந்து கீங்கா கீங்கா வலை மோஸ்ட்லி வந்து பத்து கட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது முடித்த அப்புறம் மேங்காய் பக்கம் மிதக்கும் தன்மை கொட்டு கொண்டது இந்த கட்டை பக்கம். இதை வந்து வந்து மேங்கான்னு சொல்லுவோம். மேங்காய் கட்டை இது, அதை கட்டுவாங்க.
கயிறு கிட்ட வந்துட போகுது, அது சொல்லிட்டாங்க.
இதான் ஈயம், ரெண்டு ரெண்டு ஈயமாக இது அப்படியே ஈயம். ஒரு வாட்டி கட்டும் போதும் அம்மா கட்டும் போதும் ரெண்டு ரெண்டு ஈயம் கட்டி முடிக்கும் போதும் தள்ளுவாங்க. ரெண்டு ரெண்டு ஈயமாக விட்டு கட்டுவாங்க. இறால் இந்த வலையில் என்னென்ன வரும்னா இறால் இறால்கள் வரும், நண்டு வரும், பண்ணா, கத்தலை மீன். நான் இறாலுக்கு தான் இம்பார்ட்டன்ட். இறாலுக்காக இறால் பிடிக்கிற இந்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆனாலே கடல் நார்மல் ஆகும்போது இறால் பிடிக்க தான் மீனவர்கள் முயற்சி செய்வாங்க. அம்மா இப்போது ரெண்டு ரெண்டு ஈயமாக விட்டு பத்து கட்டிட்டு வராங்க. பத்து கட்டி முடித்த பிறகு ரெண்டு ஈயத்துக்கும் நடுமத்தில் பத்து அடிப்பாங்க. இந்த கீங்கா பக்கத்துக்கு வந்து ஈயம் பக்கம் ஈயம் பக்கம் வந்து கயிறு இருக்குது. ஆனால் இந்த வலையோடைய எண்டு பார்த்தீங்கன்னா கயிறு வந்து முடியுது. இப்போ நம்ம வந்து கயிறை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த வலைய வலை பக்கத்தில் வந்து கயிறு முடியுதுனால நம்ம அடுத்ததாக வலையை வலையில் இருக்க கயிறை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னோம்ல, அது இப்போ தான் நடக்க போகுது, பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா பத்து கட்டி முடிச்சிருக்காங்க அம்மா. கயிறு வந்து ஜாயின் பண்ணணும். இந்த கயிறு இது வலையில் இந்த கயிறு, இது பார்த்தீங்கன்னா இது வலையில் இந்த கயிறு தலைப்பு. இப்போ நமக்கு வந்து அடிஷ்னலாக கயிறு வேணும். கயிறு வந்தால் தான் நம்ம அடுத்தது பத்து கட்டி முடிக்க முடியும். இப்போ இந்த ரெண்டு கயிறையும் ஜாயின் பண்ணணும். இந்த ஜாயின் பண்ணுறதுக்கு பேர் மீனவர்கள் வந்து என்ன சொல்லுவோன்னா கயிறு குத்துறது, கயிறு குத்துதல். இந்த கயிறு எப்படி குத்துறாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அம்மா வந்து இந்த கயிறை குத்த போகிறாங்க. இந்த ரெண்டு தலைப்பையும் இணைக்க போகிறாங்க. பேலன்ஸ்க்காக காலில் ஒரு சுற்று போட்டுக்கிட்டு கயிறு குத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று கயிறை குத்திக்கிட்டே வரணும். இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு இருக்குன்னா கயிறு குத்துறதே ஒரு ஜாலியாக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இது. மீனவர்கள் அனைவரும் தெரிந்த ஒன்று. மீனவர்கள் அனைவருக்கும் நம்ம என்ன தான் வந்து ரெண்டு ஜாயிண்ட்டை இணைக்கிறது மூலம் முடிச்சு போட்டால் செட் ஆகாது. வலையில் வந்து மாட்டி கயிறு வந்து வலையில் மாட்டி வலை கிழிஞ்சிரும்.
காமி எவ்வளோ தூரம் கம்மி போதும் கம்மி அங்கே பாரு. கேட்காதா பகல்ல.
ரெண்டு பக்கமும் கவர் குத்தணும். கயிறு ஏற்றுறது அந்த பக்கம் கயிறு ஏற்றிட்டாங்க, கயிறு குத்தியாச்சு. இப்போ இந்த பக்கம் கயிறு குத்திட்டுருக்காங்க.
போதும், அது நான் உருவினா ஓட்டு.
இப்போ அந்த பக்கம் ஃபினிஷிங் ஆகிருக்கு. இதான் கயிறு குத்துறது. கயிறு குத்தி முடிச்ச அப்புறம் ஃபினிஷிங் பண்ணுறது பார்க்குறோம்.
ஓகே.
ஓகேங்களா? அம்மாவுடைய குருநாதர் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு. இதான் கயிறு குத்துறது. இழுத்து காம்பா, இப்போ இழுத்து காமி. இதை நம்ம முடிச்சு போகிறத விட இந்த கயிறு குத்தும் போது அது ஸ்ட்ராங் அதிகமாக இருக்கும். நான் வலை ரெடி பண்ணும்போது முடிச்சுலாம் போட மாட்டோம், கயிறு தான் குத்துவோம். ஒர்க்கு டன், முடிஞ்சு. அடுத்து வந்து இது கீங்கா பக்கம் இது முடிச்ச அப்புறம் மேங்காய் பக்கம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அம்மா அதை கயிறு குத்திட்டாங்க, கயிறு குத்திட்டாங்க. இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த துண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா சரி பண்ணுறாரு. இந்த க கயிறில் இருக்க அந்த பிசுறுங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அது மேலே நூல் சுற்றினா தான் கயிறு குத்துனது முழுமையடையும். வலை வளைக்கும் போதும் சரி, வலை கல் மேலே வலை கழுப்பும் போதும் உள்ளே மாட்டாது. வலை உள்ளே வந்து இந்த கயிறு மாட்டாமல் ஃபினிஷிங் ஆகிட்டு சைனிங்காக வரும்.
ஃபினிஷ் பண்ணுறாரு. இதுக்கு பேர் தான் டீம் ஒர்க். ஒரு ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகணும்னா டீம் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஃபினிஷ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இது ரெண்டுமே தனித்தனி கயிறு தான். இது கயிறு குத்தின பிறகு எவ்வளோ அழகாக இண இணைச்சிருக்காங்க.
குத்தணும்.
ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ இதை வலை உள்ள தள்ளி பார்க்கலாம். அந்த இணைச்ச கயிறை இப்போ வலை உள்ள தள்ளி பார்க்கலாம். இது முடிச்சு போடலாம் எப்படி வலை உள்ள சிக்கும் நான் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக போகுது. இதுதான் கயிறு குத்துறது. Work completed. பா
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
நைட்டு பத்தே முக்கா நைட் டைமில் தான் இந்த ஒர்க் போயிட்டுருக்கு. நைட் டைமில் தான் வலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வலை ரெடி பண்ணதை பார்த்தோம், கயிறு குத்துறதையும் பார்த்தோம், கயிறு ஜாயின் பண்ணுறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.